யார் முட்டாள்? விதுரரின் விளக்கம். கல்வி கேள்வி அறிவில்லாதவனாய் ஆனாலும் கர்வம் மிக்கவனாய் இருப்பவன் அவன் ஆணவத்தால் முட்டாள். முயற்சியே இல்லாமலோ அல்லது தர்மத்துக்கு எதிராகவோ எதையோ அடைய மனக்கோட்டை கட்டுபவன் சாதனமற்ற முட்டாள். தான் செய்ய வேண்டியவற்றை விட்டுவிட்டு பிறர் செய்ய வேண்டியவைகளை செய்பவன் கர்மயோகமற்ற முட்டாள். எவன் எல்லாவற்றிலும் சந்தேகப்படுகிறானோ, சீக்கிரம் முடிக்க வேண்டிய செயலில் நேரம் கடத்துகிறானோ அவன் விவேகமற்ற மூடன். எவன் பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய தர்ப்பணம், ஸ்ராத்தம் முதலானவற்றை செய்வதில்லையோ, தேவர்களுக்கு உரிய பூஜைகளை செய்வதில்லையோ அவன் நன்றி மறந்த முட்டாள். அழைப்பு இல்லாத போது செல்பவன், தன்னை கேட்காத போது அபிப்பிராயம் சொல்பவன் அசட்டு மூடன். தன் குற்றங்களை பார்த்து திருத்திக் கொள்ளாமல் பிறர் குற்றங்களை பேசுபவன் முதிர்ச்சி இல்லாத மூடன். ஒருவனின் வில்லிலிருந்து விடுபட்ட அம்பு யாரையும் கொல்லாமல் வீணாகலாம். ஆனால் தர்மமறிந்த புத்திசாலியின் செயல் தவறு செய்த அனைவரையும் அழித்துவிடும்.